வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல் என்ன டாபிக்கை பற்றி நம்ம பார்க்க போறோம்னா, மே மந்த்துக்கான steel price லிஸ்ட்டை தான் பார்க்க போகிறோங்க. ஸோ ஸ்டீலோட ரேஞ்சஸ் இந்த மந்தில் எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 61 ரூபாயிலிருந்து 76 ரூபா வரைக்கும் நமக்கு பெர் கேஜி வந்து கொடுத்துட்ருக்காங்க. எல்லா பிராண்டையும் நான் சேர்த்து அதனுடைய price ரேஞ்ச் சொல்கிறேங்க. ஸோ இப்போ ஒவ்வொரு பிராண்டு என்ன ரேஞ்சஸில் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்க்கலாங்க. இது திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட் சரௌண்டிங்கில் இருக்கிற சப்ளையர்ஸ் கிட்ட இருந்து அமௌண்ட்டு என்ன ரேஞ்சில் கொடுத்துட்ருக்காங்கிறத கலெக்ட் பண்ணி கன்சல்டேட் பண்ணி போட்டிருக்காங்க. இது இன்க்ளூடிங் ஜிஎஸ்டி. இது ரேட் வந்து ஒரு கிலோக்கான ரேட்டு. உங்களோட குவான்டிட்டி எவ்வளவோ அது கிலோவில் கன்வெர்ட் பண்ணி இந்த ரேட்டை மல்டிப்ளை பண்ணால் உங்களுக்கு எவ்வளோ சார்ஜ் ஆகுங்கிறத கண்டுபிடிச்சிக்கலாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து tata steel அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 71 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ போன தடவையிலிருந்து இந்த தடவை நமக்கு 6 ரூபாய். எல்லா ஸ்டீலுமே நமக்கு வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கிறது அப் டு 3 ரூபாயிலிருந்து 6 ரூபா வரைக்கும் நமக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்குங்க பெர் கேஜி இந்த மந்த்து. அடுத்து வந்து jsw பார்த்தீங்கன்னா 75 ரூபா ஒரு கிலோ, ராணா 70, பிஎம்டி 68, பேலா கௌரி இதெல்லாம் 63 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. டர்போ எஃப்இ 500 65, ஜிந்தால் பேந்தர் 74, ஜிந்தால் எஃப்இ 550 பார்த்தீங்கன்னா 69, அக்னி டிஎம்டி 71 பெர் கேஜி கொடுத்துட்ருக்காங்க. பிரைம் கோல்டு 64, எஸ்பிஏ 63 ரூபாய் கொடுத்துட்ருக்காங்க. கிஸ்கான் டிஎம்டி ஒரு கிலோ 66 ரூபாய் கொடுத்துட்ருக்காங்க. அம்மன் டிஆர்ஒய் ஒரு கிலோ 71, எஸ்ஆர்டிஎஸ் 66 ரூபாய் கொடுத்துட்ருக்காங்க. அசோக் எஃப்இ 550 61 ரூபாய் கொடுத்துட்ருக்காங்க. ஆல்ரவர் எஃப்இ 550 வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 65 ரூபாய் கொடுத்துட்ருக்காங்க. செயில் டிஎம்டி ஒரு கிலோ 68 ரூபாய்க்கு, ஐ ஸ்டீல் ஒரு கிலோ 67 ரூபாய் கொடுத்துட்ருக்காங்க. எஸ்எஸ்ஐ பார்த்தீங்கன்னா 70 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. காமாட்சி 67 ரூபாய் கொடுத்துட்ருக்காங்க. ஏஆர்எஸ் ஒரு கிலோ 66 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. ஓகன் டஸ்கர் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 65 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. வைசாக் வந்து ஒரு கிலோ 71 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. டிஎஸ்ஆர்எம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 69 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. மேக்கோ ஒரு கிலோ 68 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. திருமலா பார்த்தீங்கன்னா 69 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. டில்சியான் வந்து 67 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. ஐஸ்வர்யம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 64 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. ஐஎஸ்ஐ ஸ்டீல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 66, பாரதியும் ஒரு கிலோ 66 கொடுத்துட்டு இருக்காங்க. வைரம் டிஎம்டி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 65 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. சன் டிஎம்டி ஒரு கிலோ 64, புல்கிட் ஒரு கிலோ 68, கருடா ஒரு கிலோ வந்து 71 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. லோகிந்த் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ கம்பி வந்து 65 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆதவன் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 63, பிரின்ஸ் டிஎம்டி ஒரு கிலோ 65, ஷாம் டிஎம்டி ஒரு கிலோ 67, பிபிஎஸ் எஃப்இ 500 பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 63. ஸோ மொத்தம் 40 பிராண்டு போட்டிருக்காங்க. இது போக நீங்கள் வேறு ஏதாவது பிராண்ட் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்கான ப்ரைஸை வந்து கமெண்ட்ல போடுங்க, மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.